Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபத்துக்கு கோதுமை மாவு யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான சாஃப்டான appam recipe பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் தேங்காய் துருவல், ஒரு வாழைப்பழம், இது ரெண்டுத்தையும் நம்ம அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பூவை நம்ம அப்படியே கூட சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் நம்ம சேர்க்குறோன்றதுனால வாழைப்பழத்தையும் தேங்காய் பூவையும் நம்ம அரைச்சி சேர்த்துக்கிறோம் மசிக்கிறதுக்கு பதிலாக. இது கூட கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். இனிப்புக்கு ஒரு அரை கப் வெல்லம் சேர்த்து அரை கப் தண்ணி ஊற்றி கரையட்டும். இதே நேரத்தில் நம்ம மாவை ஒரு தடவை கலந்து விட்டுக்குவோம். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை நம்ம ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி இந்த மாவோடு சேர்த்துக்குவோம். வெல்லத்தில் தூசி இருக்குன்றதுனால நம்ம வடிகட்டி சேர்த்துக்கிறது நல்லது. இதை கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாவை நம்ம அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். மாவு ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சரியான பக்குவமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். இதுலேருந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இதை நம்ம குழிப்பணியார கல்லையும் நம்ம சுட்டு எடுக்கலாம். எண்ணெயிலையும் நீங்கள் அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பரான அப்பம் ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா சாஃப்டான இந்த appam recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.